ஒரு செத்துப்போன நபரோட ஆத்மா சாந்தி அடையாம இருந்தா பெரும்பாலும் அது எந்த இடத்துல செத்து போச்சோ அந்த இடத்துல தான் ஆவியா சுத்திட்டு இருக்கும். அந்த மாதிரியான இடங்களுக்கு நம்ம கண்ட நேரத்துல போகும்போது தான் அந்த ஆத்மாவால நம்ம பாதிக்கப்படுவோம். ஒரு சில நேரங்கள்ல உயிரே கூட போலாம். மதுரையை சேர்ந்த ஒரு 3 பசங்க யாருமே இல்லாத ஒரு ஏரி கரைக்கு நண்பகல்ல போறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த இடத்துல நீச்சல் தெரியாம தற்கொலை பண்ணிட்டு செத்து போன ஒரு பொண்ணோட ஆத்மா கிட்ட இந்த 3 பசங்களுமே மாட்டிக்கிறாங்க. இதனால அதுல இருந்த ஒரு பையனோட உயிரே போயிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான பேய்கிட்ட அந்த பசங்க எப்படி மாட்டிக்கிட்டாங்க, அதுல இருந்து இவங்க எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வெளியே வந்தாங்க அப்படின்ற உண்மை சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு சம்பவம் 2012 மதுரையில இருக்கிற ஒரு சின்ன கிராமத்தை சேர்ந்த 3 பசங்களுக்கு நடந்திருக்கு. ஆனந்த், கார்த்திக், ஸ்ரீகாந்த்னு இந்த 3 பசங்களுமே சின்ன வயசுல இருந்தே ரொம்பவே நெருக்கமான நண்பர்களாவே எங்க போனாலுமே ஒன்னாதான் போயிட்டு வந்திருக்காங்க. அப்போ இவங்களுக்கு ஒரு 22ல இருந்து 24 வயசுக்குள்ள இருந்ததுனால வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு வேலை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையோ இந்த பசங்க எல்லாருமே ஒன்னா வெளியே போறதையும் எப்பயாவது மதுபானம் அருந்ததையும் வழக்கமா வச்சிருக்காங்க. ஒரு தடவை நல்லா குடிச்சிட்டாங்கன்னா அவங்கள சுத்தி என்ன நடக்குது, அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது கூட அவங்களுக்கு தெரியாதான். ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை இந்த பசங்க எல்லாருமே இதே மாதிரி நம்ம ஒரு நாள் வெளியே போலாம் அப்படின்னு முடிவு பண்ணி கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு எங்க போறது அப்படின்னு சரியா தெரியாம அவங்க ஊர்ல இருக்கிற ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு ஏரி கரைக்கு இந்த 3 பசங்களுமே போறாங்க. அந்த இடத்துக்கு போய் எங்கேயாவது உக்காந்து மதுபானம் அருந்திட்டு நைட்டு வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த 3 பசங்களுமே கிளம்பியிருக்காங்க. ஆனா அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால அந்த இடம் ஃபுல்லாவே சின்ன பசங்க, வாலிபர்கள்னு நிறைய பேரோட நடமாட்டம் அந்த ஏரி ஃபுல்லாவே அங்கங்க காணப்பட்டிருக்கு. இதனாலேயே அவங்க 3 பேருமே இந்த இடத்துல எங்கடா உக்காடுறது அப்படின்னு தேடி பார்த்துக்கிட்டே இருக்க சொல்லதான் அவங்களுக்கு முன்னாடி ஒரு இடத்த சுத்தி கயிறு மாதிரி கட்டி இதுக்குள்ள போகக்கூடாது அப்படின்னு பக்கத்திலேயே ஒரு போர்டு வச்சிருக்காங்க. அதை பார்த்ததோ இந்த கார்த்திக்ன்ற பையனும் எதுக்காகடா இந்த இடத்த மூடி வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த ஸ்ரீகாந்த்ன்ற பையன் பேச ஆரம்பிக்கிறான். ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி நம்மளோட ஏரியில இந்த இடத்துலதான் ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணி செத்து போயிட்டாடா. அவளோட பாடி கூட இன்னுமே கண்டுபிடிக்கலையா, அதனாலதான் போலீஸ் இந்த இடத்த சீல் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது மீதி இருக்கிற 2 பேருமே கொஞ்சம் ஷாக் ஆகுறாங்க.
அங்க யாருமே இல்ல, அதனால நம்மளும் அந்த இடத்துக்கு போக வேண்டாம் அப்படின்னு இந்த ஸ்ரீகாந்த் பையன் தடுக்கவும் மீதி இருக்கிற இந்த ஆனந்த்ன்றவனும் கார்த்தின்றவனும் ஸ்ரீகாந்தை பார்த்து ஒரு மாதிரி கிண்டல் பண்ணி சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம யாருமே ஒன்னும் சின்ன பசங்க கிடையாதுடா, நம்ம அந்த இடத்துக்கு போயிட்டு ஒரு இடத்துல உக்காந்து குடிச்சிட்டு சைலண்டா வரப்போறோம், இதுல என்ன பிரச்சனை நடக்க போகுது அப்படின்னு இந்த ஸ்ரீகாந்த்ன்ற பையனை சமாதானப்படுத்தி இவங்க ரெண்டு பேருமே அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. இப்படி அந்த பசங்க அந்த இடத்துக்கு நடந்து போய்கிட்டு இருக்க சொல்ல இவங்க எடுத்துட்டு போன மது பாட்டில்ல ஒண்ணு கீழே விழுந்து உடஞ்சி எல்லா மதுவும் கீழேயே சிதறுது. அதுக்கப்புறமா மறுபடியும் நம்மளால கடைக்கு போய் சரக்கு பாட்டில வாங்கிட்டு வர முடியாது அப்படின்னு இந்த 3 பசங்களுமே முடிவு பண்ணி இருக்கிற மதுபானத்தையே நம்ம ஷேர் பண்ணி குடிக்கலாம் அப்படின்னு ஒரு இடத்துல உக்காந்து குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த இடத்துல நேரமும் ஆக ஆரம்பிக்குது. இவங்க எடுத்துட்டு போன எல்லா மது பாட்டிலும் காலியாகவோ இந்த பசங்களும் போதையிலேயே அந்த இடத்துல உக்காந்துருக்காங்க. என்னதான் இவங்க குடிச்சிருந்தாலும் இவங்க கிட்ட இருந்த ஒரு மது பாட்டில் கீழே விழுந்து உடஞ்சதுனால இவங்களுக்கு ஃபுல்லா போதை ஏறாம ஒரு மாதிரியான அரை மயக்கத்துல தான் இவங்க 3 பசங்களுமே இருந்திருக்காங்க. அப்போ மதியம் ஒரு 12ல இருந்து 1 மணி போல ஆகவோ உச்சி வெயிலு சுளீர்னு அடிச்சிட்டு இருந்திருக்கு. இவங்க இருக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் தூரத்துல ஒரு பாறைக்கு மேல தண்ணிக்கு நடுவுல நிக்கிற மாதிரி கருப்பா ஒரு உருவம் இந்த பசங்களோட கண்ணுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கு. அதை பார்த்ததோ இந்த ஆனந்த்ன்ற பையனும் ஸ்ரீகாந்த பார்த்து இந்த இடத்துக்கு யாருமே வரக்கூடாதுன்னு தாண்டா சொல்லி வச்சிருக்கிறதா சொன்ன, அப்போ நம்மள மாதிரியே ஒருத்தர் யாரோ அந்த இடத்துல நிக்கிறாங்க பாரு அப்படின்னு தெரிய சொல்லவோ இவங்க 3 பேரோட கண்ணுக்குமே அந்த உருவம் தெரிஞ்சிருக்கு. ஆனா அது ஏதோ ஒரு லேடியோட உருவம் மாதிரியும் முடியெல்லாம் விரிச்சு போட்டுட்டு இருக்கிற மாதிரியும் இவங்களுக்கு தெரியுது. இந்த 3 பசங்கள்ல ஆனந்துக்கும் ஸ்ரீகாந்துக்கும் இந்த பேய் ஆத்மா மாதிரியான விஷயங்கள் மேல சுத்தமா நம்பிக்கையே கிடையாது. ஆனா இந்த கார்த்தின்ற பையன் இதுக்கு இவங்களுக்கு மாறா பேய் மேல அதிகமான நம்பிக்கைய வச்சிருக்கான். அதுக்கப்புறமா இந்த 3 பசங்களுமே கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் அந்த இடத்த பார்க்க சொல்ல அங்கிருந்த அந்த கருப்பான உருவம் அந்த இடத்துல இருந்து மறைஞ்சிருக்கு. ஆனந்தும் ஸ்ரீகாந்தும் அது ஒரு மனுஷ உருவமா தான் இருக்கும், நம்மள மாதிரி யாராவது வந்து அங்க இடத்துல நின்று போயிருப்பாங்க அப்படின்னு நினைச்சு அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல. ஆனா கார்த்தி அதை அப்படி நினைக்கல. கொஞ்ச நேரம் கழிச்சு இவங்க தூரத்துல பார்த்த உருவம் இந்த பசங்களுக்கு கொஞ்சம் பக்கத்துல வந்து நின்னுட்டு இருக்கிற மாதிரி இவங்களுக்கு தெரியுது. அதை பார்த்ததுமே மறுபடியும் அந்த ஆள் தான் நம்ம பக்கத்துல வந்து நிக்கிறான் போல அப்படின்னு இந்த ஸ்ரீகாந்தும் ஆனந்தும் நினைச்சுக்கிறாங்க. ஆனா இந்த கார்த்தியோட மனசுக்குள்ள ஒரு விதமான பயங்கரமான பயமும் உருவாக ஆரம்பிக்குது. இவன் மட்டும் அந்த இடத்துல வச்ச கண்ணு வாங்காம பார்த்துக்கிட்டே இருந்திருக்கான். அப்போதான் இந்த கார்த்தியோட மனசுக்குள்ள ஸ்ரீகாந்த் சொன்ன எல்லா விஷயமும் ஞாபகத்துக்கு வருது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இங்க ஒரு பொண்ணு செத்து போனதாவோ அந்த பொண்ணோட டெட் பாடிய இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்காத எல்லா விஷயமும் இந்த பையனுக்கும் மனசுக்குள்ள மாறி மாறி ஓடவோ இவனுக்குள்ள ஒரு இனம் புரியாத பயமோ உருவாகுது. மறுபடியும் இந்த பசங்களுக்கு தெரிஞ்ச அந்த கருப்பான உருவம் சடனா அந்த இடத்துல இருந்து மறையுது. உடனே இவங்க 3 பேருமே கொஞ்சம் ஷாக் ஆகி அந்த ஆள் எங்க போனா அப்படின்ற ஒரு குழப்பத்தோடயே அந்த இடத்த சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த இடம் வெட்ட வெளியா இருந்தாலும் அவங்களோட கண்ணுக்கு எதுவுமே தெரியல. உடனே இந்த கார்த்தின்ற பையனும் ரொம்பவே பயந்து போய் இவங்க 2 பேரையும் பார்த்து, நம்ம இந்த இடத்துல இருந்து போயிடலாம்டா, எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு, நம்ம மட்டும்தான் இந்த இடத்துல இருக்கிறோம்னு நினைச்சிட்டு இருந்தோம், ஆனா ஏதோ ஒண்ணு தூரத்துலயோ இப்போ நம்ம பக்கத்துலயே நின்ன மாதிரி தெரிஞ்சுது. அது கண்டிப்பா ஒரு மனுஷ உருவம் மாதிரியும் தெரியல, ஏதோ ஒரு பொண்ணோட உருவம் மாதிரி தான் தெரியுது. நம்ம ஸ்ரீகாந்த் சொன்ன மாதிரி அது அந்த செத்து போன பொண்ணோட ஆவியா இருக்க போது அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லி பயப்பட ஆரம்பிக்கிறான். உடனே இவங்க 2 பேருமே கார்த்திய பார்த்து ஒரு மாதிரி ஏளனமா சிரிச்சுட்டு, இந்த காலத்துல போய் பேய் பிசாசுன்னு பேசிட்டு இருக்கே, நீ எந்த காலத்துலடா இருக்க அப்படின்னு கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க. ஆனா கொஞ்ச நேரத்துல இந்த பசங்களோட கண்ணுக்கு மறுபடியும் அங்க செத்து போன பொண்ணோட பேய் இந்த பசங்களுக்கு ரொம்பவே பக்கத்துல ஒரு மாதிரி முடியெல்லாம் விரிச்சு போட்டுட்டு திரும்பி நிக்கிற மாதிரி தெளிவா தெரியுது. அத பார்த்ததும் தான் இந்த ஸ்ரீகாந்துக்கும் ஆனந்துக்கும் இவன் சொல்றது எல்லாமே உண்மை அப்படின்ற விஷயமும் தெரியுது. அந்த பாறைக்கு மேல நின்னுட்டு இருந்த பேயோ ஒரு மாதிரி திரும்பி நின்னுக்கிட்டே அதோட உடம்பெல்லாம் அசைச்சி அசைச்சி இந்த 3 பசங்களுக்கும் கேட்கிற மாதிரி பயங்கரமா அழுவ ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா சடனா அந்த பாறைக்கு மேல இருந்து இந்த கருப்பான பேயோட உருவம் இந்த ஏரி தண்ணிக்குள்ள குதிக்கிற மாதிரி இந்த பசங்களுக்கு தெரியுது. உடனே இவங்களும் மது போதையில என்ன பண்றோன்னு தெரியாம இந்த பேய் எந்த பாறைக்கு மேல நின்னுட்டு இருந்ததோ அந்த பாறைக்கு பக்கத்திலேயே இந்த ஸ்ரீகாந்தோ ஆனந்தோ போய் பாக்குறாங்க. இந்த கார்த்தியோ அவங்க 2 பேரையும் பார்த்து, இதுக்கு மேல நம்ம இந்த இடத்துல இருக்க வேணாண்டா, நம்ம இங்க இருந்தா நம்மளோட உயிருக்கு தான் ஆபத்து, இங்க இருந்து நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு பயங்கரமா கத்தி இந்த 2 பசங்களையுமே கூப்பிட்டுக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறமா தான் இந்த ஸ்ரீகாந்தோ இந்த கார்த்தின்ற பையனோட பேச்சை கேட்டு அந்த பாறையிலிருந்து இறங்கி கீழே இறங்கி வந்துடுறான். ஆனா இந்த ஆனந்த்ன்ற பையன் மட்டும் அந்த பாறையிலிருந்து இறங்கி வராம அதுக்கு மேலேயே நின்னுட்டு இருக்க சொல்ல சடனா இந்த பையனுக்கு பின்னாடி மறுபடியும் இந்த பேய் வந்து நிக்கிற மாதிரி இந்த 2 பசங்களுக்குமே தெரியுது. உடனே இந்த பேயோ இந்த பையனுக்கு பின்னாடி நின்னு அவனை அந்த பாறையிலிருந்து கீழே தள்ளி விட்டுருக்கு. அப்போ இந்த ஆனந்த்ன்ற பையனோட தலைக்கு பின்னாடி ஒரு பாறை அடிச்சு அவன் அந்த தண்ணிக்குள்ள விழுந்திருக்கான். இவங்க 2 பேருமே என்ன பண்றதுன்னே தெரியாம அந்த இடத்துல இருந்து ஒரு விதமான பயத்திலேயே ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த பேயோ அந்த பசங்களை துரத்திக்கிட்டே அவங்களோட பேரை சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே, நான் இந்த இடத்துல செத்து போயிட்டேன், நீங்களும் என் கூடயே செத்துருங்க அப்படின்னு இவங்கள துரத்திருக்கு. எப்படியோ கஷ்டப்பட்டு இந்த 2 பசங்களுமே ஏரி கரையில ஆள் நடமாட்டம் இருக்கிற இடத்துக்கும் வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பொண்ணோட பேய் நம்மளோட நண்பனை தள்ளி விட்டதாவும் அங்க நடந்த எல்லா விஷயத்தையுமே எல்லார்கிட்டயுமே சொல்லி உதவியும் கேட்டிருக்காங்க. அந்த ஏரிக்கு பக்கத்திலேயே வீடு இருக்கிற மாதிரியான ஒரு 2-3 ஆளுங்க சேர்ந்து இந்த பசங்க எந்த இடத்துல சொன்னாங்களோ அந்த இடத்துல போய் பார்க்க சொல்ல இந்த ஆனந்த்ன்ற பையனும் தலை நிறைய ரத்தத்தோட அந்த இடத்துல தண்ணியில மிதந்துட்டு இருந்திருக்கான். இந்த பையனை தூக்கிட்டு போய் ஒரு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ண 2 நாள் கழிச்சு இந்த ஆனந்தோ ரொம்பவே பரிதாபமான முறையில உயிரிழந்திருக்காரு. ஆரம்பத்துல இவங்க எல்லாரும் குடிச்சிட்டு அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. அப்போ ஒரு ஆக்சிடென்ட்ல தான் இந்த பையன் அந்த பாறையில இருந்து வழுக்கி விழுந்துட்டான் அப்படின்னு இவங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருக்க சொல்ல இந்த ஆனந்தம் சாகறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவங்க அப்பா கிட்டயோ அம்மா கிட்டயோ ஒரு வார்த்தை சொல்லியிருக்கான். மூஞ்செல்லாம் செதஞ்ச மாதிரி ஒரு கருப்பான பொண்ணோட உருவம் தான் என்ன அந்த பாறையில இருந்து தள்ளி விட்டது, நானா வழுக்கி விழல அப்படின்னு இந்த பையனும் அவங்க எல்லார்கிட்டயுமே சொல்லியிருக்கான். இந்த ஒரு சம்பவத்தை ஸ்ரீகாந்த்ன்றவரு அவருக்கும் அவரோட நண்பருக்கும் நடந்த அமானுஷ்யமான கதையா நமக்கு இன்ஸ்டாகிராம் மூலமா ஷேர் பண்ணியிருந்தாரு. இது நடந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேல ஆகியும் இந்த ஒரு தாக்கத்திலிருந்து அவரால வெளியே வர முடியலன்னு சொல்லியிருக்காரு. இதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு அமானுஷ்யமான விஷயம் நடந்திருந்தாலோ இல்ல நீங்க கேள்விப்பட்டிருந்தாலோ அது எல்லாத்தையுமே நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல மெசேஜாவோ இல்ல வாய்ஸ் நோட்டாவோ ஷேர் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அமானுஷ்யமான உண்மையான பேய் கதையெல்லாம் கேட்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.